அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel cooperative officer. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு வங்கியியலில் பாடம் ஒன்பது, வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மை. இந்த லெசனில் வந்து இருக்கிற கம்ப்ளீட் பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்துடும். இதுக்கான லிங்க்கும் பிடிஎஃப்ல கொடுத்துட்றேன் நான் உங்களுக்கு. நீங்கள் இந்த ஒரு லெசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக படித்தோன்னா இந்த லெசன் படிக்கவே மாட்டோம். Because வந்து இது ஃபுல்லாக தியரியாக இருக்குது அப்படின்ட்டு. பட் ஆனால் இதுலேயும் வந்து கொஷின்ஸ் ட்ரிகர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வாங்க எந்தெந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் வரும் அது வந்து தனியாக செப்ரேட்டாக பார்த்துக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து வாடிக்கையாளர்ன்றது வந்து யார் அப்படின்றது வந்து இதுவரை ஒரு எந்த ஒரு சட்டத்தாலையும் வரையறுக்கப்படவில்லை. ஆனால் வாடிக்கையாளர்ன்றவங்க வந்து ஒரு கணக்கு வச்சுருக்கணும், வங்கியில் ஒரு கணக்கு வச்சுருக்கணும். அவங்க தான் வந்து வாடிக்கையாளராக கருதப்படுறாங்க. சட்டமும் இதுதான், நீதிபதி தீர்ப்பும் நீதிமன்ற தீர்ப்பும் இதை தான் உறுதி செஞ்சுருக்கு. வாடிக்கையாளர் அறிதல் கொள்கைப்படி வாடிக்கையாளர் வந்து ஒரு வாடி ஒருவரை வாடிக்கையாளராக வரையறுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டு அத்தியாவசிய தேவையை நிறைவேற்றி இருக்க வேண்டும். ஒருத்தரை வாடிக்கையாளராக வரையறுக்க வரையறுக்க செய்யணும் அப்படின்னா அவருக்கு வந்து இரண்டு அத்தியாவசிய தேவை நிறைவேறி இருக்க வேணும். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா ஒரு சேமிப்பு கணக்கு அல்லது நடப்பு கணக்கு அல்லது ஒருத்தர் டெபாசிட் போட்டு வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு பண ஒரு ஒரு பேரில் வந்து பணத்தை செலுத்தி அந்த கணக்கை துவங்கப்பட்டிருக்க வேண்டும். இது ஃபஸ்ட்டு க்ரைட்டீரியா. செகண்ட் வந்து வங்கிக்கும் கணக்கு வைத்திருக்குமான பரிவர்த்தனை வந்து பார்த்திங்கன்னா வங்கியில் வந்து அந்த டிரான்சாக்ஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். வியாபாரத்தன்மை கொண்டவனை உடையனவாக இருக்க வேண்டும். சப்போஸ் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்தாயிரரூபா போட்டு அப்படியே விட்டோம் அப்படின்னா அதனால் வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, சரிங்களா? சப்போஸ் வாடிக்கையாளர் யார் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா தனிநபராக இருக்கலாம், ஒரு நிறுவனமாக இருக்கலாம், ஒரு சங்கமாக இருக்கலாம், வேறு சட்ட ரீதியான அமைப்பாக இருக்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் வந்து ட்ரஸ்ட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு பிரிவு நாற்பத்தைந்து இசட் அப்படின்றது வந்து என்ன சொல்லுதுன்னா அரசு துறையாக இருக்கலாம், அப்படி அரசு துறை கழகமும் வந்து ஒரு வாடிக்கையாளர். இது வந்து கன்ஃபார்மாக கேட்கறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. பிரிவு நாற்பத்தைந்து இசட் வந்து என்னென்ன இருக்கலாம், ஒரு அரசு துறையாக இருக்கலாம், அப்படி இல்லை அரசு துறை கழகமும் வாடிக்கையாளரே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வங்கியியல் இயக்கங்களில் வாடிக்கையான வாடிக்கையாளருக்கு திருப்தியான சேவை கொடுக்கணும். ஓகே, அவங்களோட சர்வீஸ் பேஸ் பண்ணி தான் அவங்களோட அந்த பேங்க்கோட க்ரோத் இருக்குது. அதுதான் அவங்களோட வந்து தலையாய நோக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தரமான வாடிக்கையாளரின் சேவை, அதாவது வந்து சர்வீஸ் மற்றும் வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஸ்பீடாக கொடுக்குறாங்க அப்படின்றது தான் வந்து சிறந்த வங்கிகளுக்கான சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வங்கி சே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இருக்கிற இந்த பொருளாதார சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருவோட வாடிக்கையாளரோட தேவையும் பன்மடங்கு அதிக அதிகமாகிருக்கு. ஒருத்தவங்க வந்து ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுவாங்க, ஒருத்தவங்களுக்கு இசிஎஸ் வேணும்னு சொல்லுவாங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து வந்து ஸ்டாண்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுவாங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து நிறைய இது இருக்குன்னு வச்சுக்கோமே. அக்கௌண்ட் வந்து இந்த டுவெல் அக்கௌண்ட் வேணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய ஒரு ஒரு வாடிக்கையாளரோட ரெக்குவயர்மெண்ட்ஸும் அதிகமாக இருக்குது. சரியா? அதுவும் இல்லாமல் வா இப்போ வந்து மோஸ்ட்டாக வந்து யாரும் இந்த கையில் காசு கொடுத்து அந்த வாங்குகிற பிஸ்னஸே கிடையாது. எல்லாமே வந்து வங்கி சேவையானது வாங்குவோர் சந்தையாக மாறி உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற வாடிக்கையாளரை வந்து தக் தக்க வச்சுக்கிறது. ஏன்னா மற்ற பேங்க்ஸில் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து இருக்கிற ஏற்கனவே இருக்கிற வா வாடிக்கையாளரை அப்படியே தக்க வைக்கிறதும் புதிய வாடிக்கையாளரை கொண்டு வரதும் பெரிய சவாலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மை. வாடிக்கையாளர்கிட்ட ஒரு நல்லுறவு எப்படி வச்சிருக்கு மேனேஜ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து மூன்று அம்சம் இருக்குது. சரியா? வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மையில் மூன்று அம்சம் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து வாடிக்கையாளர், ரெண்டாவது வந்து நல்லுறவு, மூணாவது வந்து மேலாண்மை. இதுவும் வந்து கொஷின் கேட்கறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மையில் எத்தனை அம்சங்கள் உள்ளன அப்படின்னா மூணு அம்சங்கள். இந்த மூணு அம்சமும் என்ன வந்து என்னன்னா வங்கியோட குறியீட்டு கடமையாக நமக்கு காட்டுது. அந்த வங்கியோட அவங்க வந்து கடமை, அவங்களோட இது கடமை. இந்த ஒரு ஒரு வாடிக்கையாளர்கிட்டையும் நல்லுறவு மேலாண்மையை வந்து அவங்க கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் அவங்களோட வியாபாரம் வந்து நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஓகே, வாடிக்கையாளர் மேலாண்மை என்பது என்ன அப்படின்னா வாடிக்கையாளருக்கு தேவையான சரியான வங்கியில் சேவைகளை கொடுத்துட்டு அவங்களின் தேவைகளை ஈடேற்றுவதே வா வாடிக்கையாளர் மேலாண்மை ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்னேன்ல, பொருளாதார சூழலில் வாடிக்கையாளர் தேவை பன்மடங்காக பெருகியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு. வாடிக்கையாளர் நல்லுறவு என்பது எந்த அடிப்படையில் வந்து வாடிக்கையாளர் மற்றும் அவர்களது தரவுகளை பற்றி முந்நூற்றி எழுபது பார்வை. இப்போ வந்து ஒரு ஒருத்தவங்க கிட்ட நம்ம ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும் அப்படின்னா அவங்களோட நெசசிட்டி, அவங்களோட தேவை என்ன, அவங்களுக்கு வந்து அதை வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் யோசிக்கணும். அதோட நல்லது எது, கெட்டது எது, அதெல்லாம் யோசித்து அது மாறி வரதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம், இணையான வங்கி சேவையை கொடுத்தோம்னா அதுதான் வந்து வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மைன்னு சொல்கிறாங்க. நல்ல வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மையின் நோக்கமானது லாபகரமான உறவு முறையை. இப்போ வந்து ஒரு நல்ல வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மைன்றது வந்து நோக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட லாபகரமாக ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சு வாடிக்கையாளருக்கு தேவையான சேவையை வழங்கி அவங்கள வந்து வாழ்நாள் வாடிக்கையாளராக மாற்றணும். ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தால் தான் அது லைஃப் லாங் போகும் இல்லைங்களா? அதுதான் இது. அதுக்கப்புறம் இந்த ல அந்த ரிலேஷன்ஷிப்பை லைஃப் லாங் கொண்டு போகணும் அப்படின்னா வெறும் வாய் வார்த்தையினால முடியாது. அவங்களுக்கு தேவையான தொழில்நுட்ப ரீதியிலான செய்முறைகள் மற்றும் மாதிரிகள், அதாவது வந்து என்னென்னலாம் அப்டேட்டட் டெக்னாலஜி இருக்கோ அதெல்லாம் வந்து கொடுக்கணும். இது மூலமாக வந்து இதை வந்து அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கியின் மூலம் சரி, இப்போ வந்து நான் ஒரு நல்ல வாடிக்கையாளர் மெயின்டைன் பண்ணுறேன், அதனால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த மாதிரி டெக்னிக்கல் வைஸ் ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப அவங்க வந்து நமக்கு வந்து பை பணப்பையின் பங்களிப்பு அதிகரிக்கும். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு பிளானில் வந்து ஃபோர் நைன்ட்டி நைன்ற இதில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த சிக்ஸ் நைன்ட்டி நைன் இப்போ வந்து இந்த மாதிரி வீசா வந்து டேப் டு பே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த கார்டை வந்து ஸ்வைப் பண்ணி கட்டுறது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் இப்போ அந்த சென்சார் கிட்ட நம்ம கார்டு இப்படி காட்டினாலே போதும். இதெல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட். இதுதான் வந்து இது சொல்கிறாங்க. ஒவ்வொரு வாடிக்கையாளர் முன்னும் லாபமீட்டும் தன்மையை அதிகரிப்பதாகும். இது அதாவது வந்து லோ லெவல் வாடிக்கையாளரும் இருக்காங்க, வெரி ஹை லெவல் வாடிக்கையாளரும் இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம டெக்னாலஜி வைஸ் ஒரு சர்வீஸை கொடுத்தோம் அப்படின்னா இதனால் வந்து எல்லா வாடிக்கையாளர் மூலமும் நம்மளால் லாபம் ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து வாடிக்கையாளர் கொள்கை இரண்டு அம்சம் பார்த்தோம். வா அதுக்கப்புறம் வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மை வந்து மூன்று அம்சம் பார்த்தோம். இதுவும் வந்து என்ன பார்த்தோம்னா இதோட சாராம்சம், வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மையின் சாராம்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நிமிஷம், வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மை தான், சாரி வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மையின் சாராம்சம் வாடிக்கையாளர் மூலம் அதிக பயனை அடைகிறது. ஓகேவா? இந்த வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மையில் ம மேலாண்மையை மூணு விதத்தில் அணுகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக லாபம் தரவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதிய வாடிக்கையாளர். எப்படி அப்படின்னா உடனடியானா பேங்க்குக்குள்ளே வராங்கன்னா உடனடியாக வந்து இனிஷியல் டெபாசிட் பே பண்ணுவாங்க. அதுதான் உடனடியாக லாபம் தரக்கூடிய புதிய வாடிக்கையாளராக பெறுதல். அதுக்கப்புறம் நீண்ட காலமாக லாபம் தரவங்க யாருன்னா மதிப்புமிக்க வாடிக்கையாளர்கள், அவங்கள வந்து அப்படியே தக்க வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மூன்றாவது லாபம் தரும் அப்படின்னு வந்து குறைந்த லாபம் தரும் வாடிக்கையாளராக இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி குறைந்த விலை செ செலவில் தேவைகளை பயன்படுத்த அறிவுறுத்தல். அவங்களுக்கு தேவையான குறைந்த செலவில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கோ அதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் வாடிக்கையாளர் நல்லுறவு கொள்கை, ஒரு ஒரு பிரின்சிபல்ஸ் வச்சுருக்கணும். பேங்க்ஸ் வந்து இந்த மாதிரி இந்த திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தால் பேங்க் வந்து அந்த அவங்களோட வாடிக்கையாளர்கிட்ட அந்த நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணலாம். ஒவ்வொரு வங்கியும் வாடிக்கையாளர் நல் நல்லுறவு கொள்கையை கொண்டிருக்க வேண்டும். அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மைன்றது வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃப்ரண்ட் அண்ட் ஆஃபீஸோட முடியல, சரியா? அந்த ஹோல் ஆஃபீஸோட கனெக்ட் ஆகிருக்கிற ஒரு விஷயமாகும். அதுக்கப்புறம் வாடிக்கையாளர் திருப்தி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதான் வங்கியின் ஒட்டுமொத்த அனைத்து சேவைகளின் தொகுப்பு. அதை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இது ஃபோன் விஷயமா பார்க்குறேனே, வாடிக்கையாளர் திருப்தினா அவங்களுக்கு நார்மல் கால் சர்வீஸ் இல்லாமல் அவங்களுக்கு நார்மல் எஸ்எம்எஸ் கால் சர்வீஸ் மட்டும் இருந்தால் அவங்க திருப்தி அடைய மாட்டாங்க. கால் சர்வீஸ் இருக்கணும், இன்டர்நெட் சர்வீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து மெசேஜ் சர்வீஸ் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து சியூஜி யூஸ் பண்ணுறாங்களா அதுக்கேற்ற மாதிரி சர்வீசஸ்லாம் கொடுத்துருக்கணும். அதுதான் எல்லாத்தையும் சேர்த்தது தான் அந்த வாடிக்கையாளரோட திருப்தி. வாடிக்கையாளரோட எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்கன்னா, நான் ஒரு கஸ்டமர், நான் வந்து என்ன பண்ணுறேன், எனக்கு அடிஷ்னலாக ரிங்டோன் வேணும் அப்படின்றது வந்து இப்போ தான் வந்து ஃப்ரீ நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. முன்னாடியெல்லாம் வந்து அந்த ரிங்டோன் ஆக்டிவேஷன்னாலும் அது காசு. இது வந்து அவங்களோட எதிர்பார்ப்புன்றது வந்து நமக்கு ஒரு கூடுதலான வருவாய், அதுவும் இல்லாமல் அது வந்து ஒரு தரமான சேவையாக நமக்கு மாறுது. இப்போ வந்து புதிய வாடிக்கையாளர் பெறணும், புதுசாக நம்ம வியாபாரத்தை பெருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலே நிறைய பேர் நமக்கு உள்ளே வந்தால் தான் நமக்கு வந்து பு வியாபாரம் விரிவாகும். அதுக்கப்புறம் வந்து உறுப்பினர் சேர்க்கைக்கு வந்து வைப்பீடுகளை திரட்டுறதுக்கு வந்து நிறைய பிரச்சாரம்லாம் நம்ம மேற்கொள்ளணும். அதுக்கப்புறம் வங்கி மற்றும் வங்கி பற்றிய நன்மதிப்பு சேவையை குறித்து தரை தர அடையாளமும் புதிய வாடிக்கையாளர் பெறுவதற்கு முக்கிய அம்சமாகும். அதாவது வந்து இந்த பேங்க் வந்து ஒரு நல்ல பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நான் வேறு யாருக்காவது ரெஃபர் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து அந்த நியூ புது வாடிக்கையாளர் வரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வங்கியோட அந்த நன்மதிப்பு வரத்துக்கு அந்த ப்ராப்பர் ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்சிஸ் பேங்க்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சிஸ் பேங்க்கோட கல்ச்சர் தான் வந்து மிக்க முக்கியமானதாக இருக்கும். அங்கே வந்து கல்ச்சர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊழியர் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு விஷயத்தை எப்படி அணுகுறாங்க, அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்குது, ஒரு அவங்க ப்ராடக்ட் ஒரு பீச் பண்ணுறப்ப அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் எப்படி இருக்குது, அவங்களோட கஸ்டமர்கிட்ட எப்படி பிஹேவியர் இருக்குது, welcome ma'am, இந்த மாதிரி இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம், இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி அவங்களோட ஒரு அணுகுமுறை, ஒரு நம்பிக்கை, ஒரு நடத்தை சம்மந்தப்பட்டதாக இருக்கும். இது மூணும் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா அந்த க கம்பெனியோட கல்ச்சர் வந்து நல்லா இருக்குது, அந்த நிறுவனம் நல்ல கலாச்சாரத்தை கொண்டதாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் the very important, ஒரு நிறுவனம் நல்லா இருக்கணும்னா அவங்களோட தலைவர் வந்து கரெக்டாக இந்த கம்பெனி வந்து இந்த இந்த விஷயத்தில் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, இந்த இந்த விஷயத்தில் நீங்கள் லேக் ஆகிருக்கீங்க, இந்த லேக் ஆனதை எப்படி நம்ம அப் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து நிறுவன தலைவர் தலைவரால் குறைபாடுகளை கண்டு சரி செய்தல் சிறந்த நிறுவன கலாச்சாரத்தை ஏற்படுத்த இயலும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆ இப்போ வந்து சப்போஸ் நான் வந்து எல்லாத்துலேயும் என்னோடய சர்வீஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, என்னோடய நிறுவன கலாச்சாரமும் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா இதை வந்து நான் மற்றவங்கக்கிட்ட உயர்வாக சொல்லி புதிய வாடிக்கையாளரை நான் பெற முடியும். அதுக்கப்புறம் சந்தை யுக்திகளான சந்தை யுக்திகளான கால இடைவெளிகளில் விளம்பரம் செய்தல். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த எக்ஸாம்பிளோடு சொல்கிறது எதுக்குன்னா, ஏதாவது ஒரு ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது ஒரு ரிட்டனவோ ஏதாவது தியரிட்டிக்கலாக எழுதுறீங்க அப்படி இல்லைன்னா கோஆப்ரேட்டிவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக எழுத முடியும். சந்தை யுக்திகளான வியாபாரம் விளம்பரம் செய்தல் கால இடைவெளிகள் அப்படின்னா, மார்ச் மாதம் எக்ஸாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ் வருதுன்னா நமக்கு வந்து டிசம்பர், ஜான்வரி, ஃபெப்ரவரியெல்லாம் வந்து கண்டிப்பாக காம்ப்ளான் ஆட் வந்துடும், பூஸ்ட் ஆட் வந்துடும், ஹார்லிக்ஸ் ஆட் வந்துடும். இதெல்லாம் வந்து அவங்களோட விளம்பர யுக்திகள். அதே மாதிரி தான் பேங்க்கில் வந்து மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்னால் அதுக்கு முன்னாடி வந்து ஆட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வங்கி சேவைகள் பற்றிய நற்செய்தி வெளியிட வேண்டும். இந்த மாதிரி நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம், இதெல்லாம் வந்து எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஒருத்தவங்க யாரோ வயசானவங்களோ யாரோ ஒருத்தவங்க பேங்க்குக்கு வராங்கன்னா அவங்க கேட்குற கேள்விக்கு எந்த ஒரு ஹெசிடேஷன், எந்த ஒரு அருவருத்தன்மையும் இல்லாமல் கரெக்டாக பதில் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கண்காட்சி நடத்துறது, நிறைய மருத்துவ முகாம்கள் நடத்துறது, நிறைய நிறைய வந்து மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி மூலமாக வந்து நம்ம வந்து புதிய வாடிக்கையாளரை த பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. புதிய வாடிக்கையாளரை பெற்றாலும் ஏற்கனவே இருக்கிற எக்ஸிஸ்டிங் வாடிக்கையாளரை எப்படி தக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி பா பார்க்கலாம். வியாபாரத்தை மேம்படுத்த முக்கியமான அம்சம். வியாபாரத்தை மேம்படுத்த அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோன் எக்ஸாம்பிள் வச்சுப்போம். நான் ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஃபோன் வச்சுருக்கேன். என்னோடய அப்கிரடேஷன் வந்து ஒரு டூ தௌசண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வியாபாரமும் மேம்படும், அவங்களோட பிஸ்னஸ் வந்து பெருகும். அதனால வந்து நான் வந்து லெனோவாவில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, லெனோவாலேருந்து அப்படியே அப்கிரடேஷன் பண்ணுறது, இதுதான் வந்து வாடிக்கையாளரை தக்க வைத்தல். லெனோவாலே அவங்க மெயின்டைன் பண்ணாங்கன்னா நான் மீதி இப்போ ரெண்டாயிரரூபா நான் ஃபோன் வாங்குறேன்னு பிளான் பண்ணேன்னா திரும்பியும் நான் லெனோவாவில் தான் வாங்குவேன். சரிங்களா? இதுதான் வியாபாரத்தை மேம்படுத்த முக்கியம் வாய்ந்த அம்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு முறை வங்கியின் வாடிக்கையாளரின் நான் ஒரு வங்கியோட வியா வாடிக்கையாளராக ஆயிட்டேன் அப்படின்னா ஆனால் வந்து நிரந்தர வாடிக்கையாளராக ஆக வேணும் அப்படின்ற கொள்கையை தான் ஒவ்வொரு பேங்க்கும் வந்து கடைப்பிடிக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வாடிக்கையாளர்களின் திருப்தி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கூட எதிர்ப்புகளுக்கு தொ தொ நேரடியாக தொடர்புடையது. அதாவது வந்து நான் ஒன்று நினச்சிட்டு இந்த பேங்க்குக்கு வரேன், அந்த திருப்தியை அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாங்கன்னா okay, bank is good. Suppose அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணல அப்படின்னா நான் அப்போவே அந்த பேங்க்குக்கு வந்து எதிராக வந்து எ எதிராயிடுவேன். ஏன்னா வந்து என்னோடய எதிர்பார்ப்பை அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணலை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளரோட எதிர்பார்ப்பை வந்து மற்ற வங்கி புதுசாக இப்போ ஒரு பேங்க் திறந்துருக்காங்க, அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்க. மற்றும் அவங்களோட இப்போ வந்து ஒரு கஸ்டமர் நான் தான், எனக்கு தனிப்பட்ட தேவையாக இருக்கலாம், இந்த இந்த ஃபீச்சர்ஸ் எனக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். அதனால் வந்து அந்த எண்ணங்கள் மாறுபடும், ரெண்டு விதமாக மாறுபடும். ஒன்று வந்து அதர் பேங்க்ஸ் கொடுக்கும் ஆஃபர்ஸு, இன்னொன்று வந்து என்னோடய நெசசிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். அதை நிறைவேற்றி திருப்தி அடைவதன் மூலம் வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மையை மேம்படுத்தலாம். அதாவது வந்து வாடிக்கையாளரை தக்க வச்சுக்கலாம் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. வாடிக்கையாளரோட மகிழ்ச்சி, ஓகேவா? வாடிக்கையாளரோட மகிழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளருடைய எதிர்பார்ப்புகளுக்கு அப்பால், சரியா? அவங்களோட தேவைக்காக ஒரு தேவைக்காக வந்தாங்க, அதை வந்து நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டோம். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்புக்குன்னு வச்சுக்கோங்க.
அவங்களோட எதிர்பார்ப்புக்கு அப்பால் நிறைவேற்றினால் புல புலகாங்கிதம் அப்படின்னுவாங்க. அப்படின்னா என்னென்னா, சே நமக்காக இவ்வளோ எஃபோர்ட் போட்டு இவங்க இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெரும் மகிழ்ச்சி அடைவாங்க. இது வந்து நிரந்தர விசுவாசமாக ஆகும். அதான் வந்து காலம் ஃபுல்லாக இந்த பேங்க்லேயே வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகப்படுத்தும். அதுக்கப்புறம் இந்த புலகாங்கிதம் அடைவதற்கு வந்து ரெண்டு ஹெல்ப் பண்ணுது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நவீன சேவை மற்றும் நேர்முறையான நேர்மறையான அணுகுமுறையால் நிகழ்ந்தேறுவது. அதாவது வந்து டெக்னிக்கல் வைஸ் அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தால் இதை ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பாசிட்டிவ் அப்ரோச் மூலியமும் இதை வந்து அவங்க அச்சீவ் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வாடிக்கையாளர் சேவையோட சில முக்கிய அம்சங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வாடிக்கையாளராக இருக்கேன் அப்படின்னா நான் என்னென்னலாம் எதிர்பார்ப்பேன், என்னை வந்து மதிங்க, என்னோடய நேரத்துக்கு முக்கியம் தாங்க, என்னோடய வியாபாரத்தை நடத்தி தாங்க. இப்போ வந்து நான் ஒரு பேங்க் விஷயமா அதுவே நோட்டீஸ் பண்ணிட்டு இருந்தால் என்னால் என்னோட அதாவது வந்து பேங்க்கில் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்பராக இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னோடய வியாபாரம் வந்து ப்ராப்பராக நடக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றும் இல்லை, நான் ஒரு பேங்க்கு கூகுள் பே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய ஸ்டோரில். என் ஸ்டோரில் கூகுள் பே ஒர்க் ஆகலைன்னா என் வியாபாரம் எப்படி நடக்கும்? கூகுள் பே கஸ்டமர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க? கேஷ் எடுத்துகிட்டு வரலன்னா அப்போ அந்த வியாபாரம் வந்து ஸ்டாப் ஆகும். அதனால என் வியாபாரத்தை நடத்தி தாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். என்னோடய எதிர்பார்ப்புக்கும் சேவைக்கும் நம்பகத்தன்மையுடன் இருக்கணும். அதாவது வந்து சேம் இதே கூகுள் பே ப்ராப்ளம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ட ஒரு டைம் தருவாங்க, அது மாதிரி த்ரீ ஹவர்ஸில் நாங்கள் இதை ரெடி பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து செய்ய முடியாமல் போனால் அதுக்கு வந்து தீர்வுகளை ரீசன் சொல்லாமல் அதுக்கு வேறு என்ன ஆல்டர்னேட்டிவாக பண்ணலாம் அப்படின்றத சொல்லணும். இல்லை புதுசாக வாய்ப்புகள் இல்லைன்னா இல்லை அதை ரீப்ளேஸ் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாவது பண்ணிங்கன்னா அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கஸ்டமர்ஸ்க்கு. அதுக்கப்புறம் வாடிக்கையாளர் சேவையால் திருப்தியுற்று, அதாவது வந்து நம்ம வந்து வாடிக்கையாளர் சேவை செய்கிறப்ப அப்படியே ஸ்மைலிங் ஃபேஸோடு செய்கிறதுன்றது வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஃபைனலாக வாடிக்கையாளர் வந்து உங்கள் ஐ மீன் உங்கள் உங்களோட அந்த உங்களோட சேவை வந்து அதாவது நீங்கள் எங்களுக்கு கொடுத்த அந்த நான் எதிர்பார்த்து வந்தது கிளியராக எனக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறது தான் வந்து சிறந்த வாடிக்கையாளர் சேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாடிக்கையாளர் குறை தீர்வு முறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் குறை தீர்வு முறையில் குறிப்பிடத்தக்க அம்சம் வந்து வாடிக்கையாளர் நல் வாடிக்கையாளர் நல்லுறவு மேலாண்மையோட குறிப்பிடத்தக்க அம்சம் வந்து வாடிக்கையாளர் குறை தீர்வு முறை தான். சரிங்களா? குறைகள் வந்து அதிக எக்ஸிக்யூட்டிவே தீர்த்துடணும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி அதிகபட்சமாக போனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேலாளர் தீர்க்கணும். அதையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வங்கியும் வாடிக்கையாளர் குறை தீர்வை வந்து வகுத்திருக்க வேண்டும். அதை வந்து எது இல்லைன்னா கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இணைய வெப்சைட்ஸில் கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட பிரான்ச்சில் பலகையில் நோட்டீஸ் நோட்டீஸ் போர்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து குறை ஒரு ஒரு வங்கியும் என்ன பண்ணணும்னா குறை தீர்க்கும் அதிகாரியை நியமித்து அவங்களுக்கு வந்து ஒரு தொலைபேசி எண் வந்து நியமிச்சு அவரோட தொலைபேசி எண் இணையத்துலேயும் கிளையோட அறிவிப்பு பலகையிலையும் கொடுத்துருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் கிளை அளவில் தீர்க்கப்படாத குறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிளை அளவில் ஒரு குறை தீர்க்கப்படலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மேலதிகாரியை சிந்திக்கும் வாய்ப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வங்கி ம் ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்புறம் குறை தீர்வுக்கான காலம், இப்போ வந்து ஃபோர் ஹவர்ஸில் இந்த பிரச்சனை வந்து சால்வ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் ஹவர்ஸில் கரெக்டாக முடிச்சு கொடுத்துடணும். அதுவும் இல்லாமல் அந்த ஃபோர் ஹவர்ஸ்ன்றது வந்து அவங்களுக்கு கொடுக்குற அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பில் அது வந்து மென்ஷன் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வங்கி கிளைகளில் புகார் பதிவேடு அப்படின்றது வந்து கண்டிப்பாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து குறை தீர்ப்பு கூட்டம் நடத்தணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மூத்த மக்களின் சிறப்பு க க அதாவது வந்து வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சிறப்பு கவனம் கொடுத்து நம்ம வந்து இந்த குறைகளை வந்து க.